ஒரு கணத்தில் நாம் எடுக்கிற முடிவுங்க நம்மளை ஒரு அமைதியின்மைக்கே கொண்டு போய் சேர்த்துருது அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல. நடந்த ஒரு நிகழ்வுங்க, அதை உங்களோட பகிர்ந்துக்கலான்னு நினச்சேன். அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒரு பையனும் ஒரு பொண்ணும் திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்க தான். அவளை அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவள் இல்லாமல் அவளை நினைக்காமல் அவனுடைய பொழுது போனதே கிடையாது. அவ்வளவு பாசம் அவனுக்கு, அவளுக்கும் அதே மாதிரி தான். ஆனால் இது அவங்க வீட்டுக்கு தெரியுது, இவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியுது. அவங்கெல்லாம் இந்த பையனுக்கு கொடுக்கறதுக்கு இஷ்டம் இல்லை அவங்களுக்கு. அதனால் அவங்க சொல்கிறாங்க, இந்த பாரு, இந்த காதல் இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு ஆகாது, உனக்கு இதெல்லாம் வேணாம், விட்டு ஒழிச்சிட்டு நிம்மதியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே மாதிரி அந்த பையன் ஒரு கிராமத்துலேருந்து வந்தவன். அவனையும் அதே மாதிரி அவங்க வீட்டில் என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பேசாமல் இரு, நமக்கு எவ்வளவோ சொந்த பந்தங்கள்லாம் இருக்காங்க, நாம் பேசாமல் இங்கே கல்யாணம் பண்ணிக்கலாம், அவளை விட நல்ல பொண்ணாக நாங்கள் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், நீ ரொம்ப சிரமப்படாத, நம்ம குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும்னு அவங்ககிட்டையும் எவ்வளோ சொல்கிறாங்க. ஆனால் அவனும் கேட்குற மாதிரி இல்லை, இவளை விட்டால் அவன் வேறு பொண்ணே இல்லைங்கிற மனநிலைக்கு வந்துடுறான். இப்போ ரெண்டு வீட்லேயும் ஒத்துக்கலை அப்படிங்கிற போது அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, நம்ம எங்கேயாவது போய் ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லையாவது கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போகலான்னு அவங்க முடிவு பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இவ யதார்த்தமாக அவனுடைய ஃபோனை பார்க்குறான். அந்த ஃபோனில் அவன் வீட்டில் இருக்கிற உறவுக்காரர்களோடெல்லாம் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கான். அந்த மாதிரி அவன் மாமா பொண்ணோடையும் அவன் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கான். உடனே அவ அதை பார்த்துட்டு இது யார் என்ன அப்படின்னு கேட்குறான். அப்போ அவன் சொல்கிறான், இது எங்கள் மாமா பொண்ணு, நாங்கள் ஊரில் எல்லாம் எல்லோரும் இந்த மாதிரி எண்ணங்களோடெல்லாம் நாங்கள் பேசுகிறதில்ல, எங்கள் ஊரில் நாங்கள் எல்லாருமே இயல்பாக சகஜமாக சாதாரணமாக கூட பிறந்தவங்க மாதிரி தான் நாங்கள் இருப்போம், இந்த பொண்ணுக்கும் எனக்கும் எதுவும் இல்லை அப்படின்னெல்லாம் அவன் சொல்கிறான். ஆனால் அவள் அதை நம்புகிற மாதிரியே இல்லை, அவங்ககிட்ட சண்டை போடுறான். அப்போ அவன் சொல்கிறான், இல்லை நீ நம்பு அப்படின்னு சொல்கிறான். அவள் கேட்கவே மாட்டேங்கிறா, நீ பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சண்டை போட்டுட்டு அவள் வீட்டுக்கு போயிடுறான். அவனும் யோசித்து பார்க்குறான், இது என்ன எவ்வளோ சொன்னாலும் இவ நம்ப மாட்டேங்கிறா, போய் தொலை, இது இவளை விட்டு ஒழிச்சிட்டு நிம்மதியாக நம்ம இருக்கலாம், இவளை கல்யாணமே பண்ணிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு அவனும் வந்துடுறான். வந்துட்டு அவன் இருக்கும்போது அடுத்த நாள் அவன் இங்கேருந்து வர்றான். அவனை பார்த்துட்டு ஓன்னு அழுகுறான். எனக்கு உன்னை விட்டுட்டு என்னால் இருக்கவே முடியாது, நான் இனிமேல் அந்த மாதிரியெல்லாம் கேட்க மாட்டேன், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கலான்னு நினச்சியா, வேண்டான்னு நினச்சியா, நான் அந்த மாதிரி சண்டை போட்டதுனால என்னை விட்டுட்டு போயிடலான்னு நினச்சியா, அப்படியெல்லாம் என்னை விட்டுட்டு நீ போயிடாத, அப்போ நீ போயிட்டேன்னா நான் உடனே தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து போயிடுவேன், உன் பேரை எழுதி வச்சுட்டு தான் சாவேன், எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் நான் உன்னை பற்றி தெளிவுபடுத்திட்டு தான் சாவேன், என்னென்னமோ சொல்லி மிரட்டுறா அவ. மிரட்டினோன்னா இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா அவன் மேலே அவன் அவ்வளவுக்கு அதிகமான ஒரு பாசமும் அன்பும் காதலும் வச்சுருக்கான். அதனால் அவளை விடவும் முடியலை அவனுக்கு.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி அப்படின்னு ஒத்துக்கிறான். அடுத்த சில தினங்களில் என்ன பண்ணுறாங்க, அவனுக்கும் ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் ஆகிடுது. இந்த வீட்டோட தொடர்பும் இல்லை, அந்த வீட்டோட தொடர்பும் இல்லை, அந்த மாதிரி அவங்க வந்துடுறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஒரு 4-5 வருஷம் ஆயிட்டுங்க. தினம் சண்டை, தினம் அழுக, தினம் குடுமிப்பிடி சண்டை தான்னு வச்சுக்கோங்களேன். வீட்டு ராத்திரி ஆனால் ஒரே அழுக, ஒரே சத்தம், ஒரே சண்டை. அந்த ஒரே ஒரு நொடி பொழுது அவன் வேண்டான்னு முடிவு பண்ணான்ல, இவ வந்து அவன் சரியில்லைன்னு முடிவு பண்ணான்ல, அதோட 2 பேரும் போயிருந்தாங்க அப்படின்னா இந்த 5 வருஷமாக இவங்களுக்கு இத்தகைய துன்பம் வந்தே இருக்காது. அதனால் முதல்ல நம்ம என்ன பண்ணணும், அது கல்யாணமாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எதுவாக இருந்தாலும் சரிங்க, ஒரு விஷயம் பிடிக்கலை, இதில் ஒரு சந்தேகம் எழுது அப்படின்னா அடுத்த நொடி அதை விட்டு ஒழிச்சிட்டு போயிடணும். இல்லைன்னா காலத்துக்கும் கஷ்டம்தான். இதே மாதிரி இன்னொரு சம்பவமும் நடந்தது. ஒரு அம்மா ஒருத்தவங்க, அவங்களுக்கும் ஒரு பொண்ணு ஒன்று இருந்தது. அந்த பொண்ணை வந்து ஒரு வீட்டில் இருந்து வந்து கேட்டாங்க, இந்த உங்கள் பொண்ணை நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறோம், கல்யாணம் பண்ணி வைங்க, உங்களுக்கும் யாரும் ஒரு இதுன்னு பாதுகாப்புன்னு இல்லை, என் பையன் உங்களை நல்லா பார்த்துக்குவான் அப்படி இப்படின்னு வந்து பேசினாங்க. பேசின உடனே அந்த பையனே வந்து வந்து பேசிட்டு போவான். எனக்கு ஆனால் இந்த பொண்ணோட அந்த பையனுக்கு எந்த பழக்கமும் கிடையாது, தூரத்துலேருந்து பார்த்தது மட்டும்தான். வந்து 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 எப்போ பார்த்தாலும் கேட்பான். கேட்ட உடனே அவங்க அம்மாவும் பார்த்தாங்க, சரி பையனும் நல்ல உத்தியோகத்தில் தான் இருக்கான், இவ்வளோ ஆசைப்பட்டு வந்து கேட்குறான், அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்ன அப்படின்னு அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க. எல்லாம் ஒத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த வீட்டுக்காரவங்க யாரும் இதுக்கு வரவே இல்லை. இவன் என்ன சொல்கிறான், இப்போ வரமாட்டாங்க, ஆனால் நிச்சயமாக கல்யாணம்னா கண்டிப்பாக எங்கள் வீட்டில் எல்லோரும் வந்து சேருவாங்க, நிச்சயமாக நல்லா நடக்கும், நீங்கள் பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னெல்லாம் என்னென்னவோ சொல்கிறான். சொன்ன உடனே இந்த அம்மாவும் என்ன பண்ணுறாங்க, சரி இவ்வளவு நம்பிக்கையாக ஒரு பிள்ளை சொல்லும்போது எப்படி மறுக்கிறது அப்படின்னுட்டு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுறாங்க. கல்யாணமும் நடக்குது. ஆனால் அந்த வீட்டிலேருந்து யாரும் வரல. என்ன பண்ணுறது அப்படின்னுட்டு தெரியல. அதுக்கப்புறமா கல்யாணம் முடிஞ்சிருது. முடிஞ்சு குடும்பம் பண்ணுறாங்கன்னு போகும்போது தினம் சண்டை, தினம் தகராறு. உன்னால தான் எங்கள் அப்பா அம்மா இல்லை, உன்னால தான் எங்கள் உறவு இல்லை, உன்னால தான் அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி ஒரே சண்டை, ஒரே அடிதடி, ஒரே பிரச்சனை. அந்த பிரச்சனையிலேயே வருஷங்கள் போய்கிட்டே இருந்ததுங்க. அவ்வளவு வருஷங்கள் கடந்து போனாங்க. அந்த ஒரே ஒரு தடவை அவங்க வரலங்கும்போது அந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு இவங்க போயிருந்தாங்கன்னா நிம்மதியாக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த அம்மாவுக்கு என்ன பயம் அப்படின்னா, ஐயோ நமக்குன்னு யாரும் இல்லையே, நம்ம வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டோமே, இப்போ போய் மறுத்து பேசுனா ஊரில் நம்மளை பற்றி 4 வார்த்தை தப்பாக பேசிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு பயந்ததுக்கு கொடுத்த பலி வந்து அந்த பெண்ணையே பலியாக கொடுத்தது தான். அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் பிரச்சனை தான். அதனால் திருமண விஷயமாக இருந்தால் ரொம்ப கவனிக்கணும். ஒரு முறை ஒரு இது சரியில்லை அப்படிங்கிற பட்சம் வரும்போது அதை விட்டு ஒதுங்கிடுறது தான் நல்லது. பரவாயில்ல அப்படின்னு சும்மா அது ஏதோ ஒரு உரசல் மாதிரி நினச்சிக்கிட்டு அதில் கொஞ்சம் மருந்து தடவுனா காயம் போயிடும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு போகிறோம் அப்படின்னா அது வந்து மேலே பார்க்குறதுக்கு தான் சாதாரண உரசல் மாதிரி இருக்குது, உள்ளே அது ஒரு விஷ காயமாகவே இருக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நொடி பொழுது கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு நாம் தயங்குறதுனாலையோ இல்லை யோசிக்கும்போது சில அச்சம் வரும்போது அதை எப்படி நாம் எதிர்கொள்வது அப்படின்னு பயப்படுறதும் தான் இந்த தவறுகளுக்கெல்லாம் காரணமாக அமையுது. அதனால் எதுவாக இருந்தாலும் நல்லா யோசித்து அதில் முடிவெடுக்கிறதுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி காலகட்டத்தில் அந்த மாதிரி முடிவு எடுத்தால் தான் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.